Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், சாம்பார் சாதம், நெய் சாதம் எல்லாத்துக்குமே ஏற்ற பொருத்தமான ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி. இது நல்ல ஹெல்த்தியானதும் கூடங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது நடுவில் இருக்க விதை பகுதியை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் கோஸாக துருவி எடுத்துக்கலாம். இது மாதிரி நெல்லிக்காய் எல்லாத்தையும் கோஸாக துருவி எடுத்துக்கோங்க. விதை பகுதியை மட்டும் எடுத்துடலாம். இந்த அளவுக்கு கோஸாக துருவினாதான் நம்ம வதக்க பார்த்தே வெந்துடும், வதக்கவும் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோஸாக இந்த அளவுக்கு துருவி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இருக்கட்டும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவரட்டும். இப்போ இதோட 5 வரமிளகா, 5 பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கங்க. இப்போ வரமிளகா பச்சை மிளகா எல்லாம் லைட்டாக வதங்கினதும் இதோட நம்ம துருவி வச்ச நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெல்லிக்காய் நல்லா வதங்கி வெந்து மசியணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் நல்லாவே வதங்கி இருக்கு. அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி ட்ரை ஆகிடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வானல்லே ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஆறின பிறகு நான் மிக்சர் ஜாருக்கு மாற்றுறேன். இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இப்போ இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணீர் சேர்த்துக்கங்க. பச்சை தண்ணி வேண்டாம், வெது வெதுப்பான தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக பேஸ்ட்டாக இல்லாமல் நர நரப்பாக அரைச்சாதான் இந்த பச்சடி நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாங்க. நல்லா சுவையாக அருமையாக இருக்கும். இதை தாளிக்காமல் இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சர்வ் பண்ணாலே நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.